தென் திருப்பதி அப்படின்ற சிறப்பு பெயர் பெற்ற ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம். அந்த மேய்ச்சல் முடிஞ்சு வரும்போது பால் எல்லாமே வருது. தெய்வீக தன்மையுள்ள சிலை, சாமி சிலை இருந்திருக்கு.
சுவாமி பெருமாளுடைய வந்து அரங்கநாதர், அது வந்து கோவில், அதாவது சுவாமியோட தலைப்பகுதி.
சாபம் நீங்க பெற்றதாகவும்.
போகிற வழியில் 7 ஏர்பென்ஸ் இருக்குது.
வணக்கம் டியர் வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய பாலமலை அரங்கநாதர் தென் திருப்பதி அப்படின்ற சிறப்பு பெயர் பெற்ற ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம். அந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 500 வருடம் பழமையும் பாரம்பரியமும் மிக்க ஒரு அற்புதமான ஒரு கோவில். மேற்கு தொடர்ச்சி மலையில் ரொம்ப அருமையாக வந்துட்டு அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கோவிலினுடைய சிறப்பு. 500 வருடங்களுக்கு முன்பு பழங்குடியினர் இருளர் இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் வந்து அங்கே வாழ்ந்து வந்திருக்காங்க. அங்கே அவங்க வசித்து வந்துட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாடு மேய்ப்பது அது தொழிலாக செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. மாடு நிறைய வச்சுருந்துருக்காங்க. அந்த காரப்பசு அப்படின்னு சொல்லக்கூடிய மாடு அது மேய்ச்சலுக்கு போகும்போது அந்த பர்டிகுலராக வந்து நிறைய மாடு போகும். அது கூட இதுவும் வந்து காடில் வந்து மேய விட்டுருக்காங்க. அந்த மேய போகும்போது அந்த மாடு இந்த காரப்பசுன்னு சொல்லக்கூடிய பர்டிகுலராக அந்த ஒரு மாடு மட்டும் பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முடிஞ்சு வரும்போது பால் எல்லாமே வருது. மற்ற எல்லா மாடும் பால் கறக்குது. இதில் என்னடா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கவனித்து பார்க்கும்போது பர்டிகுலராக ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு ஒரு தெய்வீக தன்மையுள்ள சிலை, சாமி சிலை இருந்திருக்கு. அங்கே வந்துட்டு அது அந்த பால் கறந்துட்டு தினமும் வந்துட்டு பால் இல்லாமலே வந்துட்டுருக்கு. அதை கவனித்து பார்த்துட்டு பெருமாள் கோயில் கட்டுறதுக்கு வந்துட்டு வாயுமூலை, அதாவது அந்த பகுதியை அந்த கோயிலில் இருக்கக்கூடிய வாயுமூலை பெருமாள் அசரீரி ஒலிக்கப்பெற்று வாயு மூலையில் வந்து அசரீரி ஒலிக்கப்பட்டிருக்கு. கோவில் கட்டுறதுக்காக மணல் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் மணல் வந்து அந்த கோவில் கட்டுறதுக்காக வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஈசானி மூலை வந்து பார்த்திங்கன்னா பாலம், அதாவது அந்த பகுதி இருக்கக்கூடிய அந்த பாலமலை அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பாலம் பாலமாக அந்த பாறைகள் வந்து வெடிச்சிருக்கு. ஒரு சில இடங்களில் நீங்களுமே பார்க்கலாம், பாறைகள் வந்து வெடிச்சிருக்கும், பாலம் பாலமாக இருக்கும், காணொலியில் காமிச்சிருப்போம். அதனாலேயே இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலமலை அப்படின்னு பெயர் பெற்றதாக வந்து சொல்லப்படுது. 2000 ஆண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேக வேலையும் அந்த யாகசாலை பூஜை நடைபெற்றிருக்கு. 2002 கோவில் சிறப்பாக ராஜகோபுரம் எழுப்பி கும்பாபிஷேகம்
நடைபெற்றிருக்கு. அதுலேருந்து கோவில் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வருது. கோவில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஸ்பேசியஸாக இருக்கும். நல்ல ஃபெசிலிட்டிஸ். நாங்கள் போயிருந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மிலிட்ரி கேம்பெல்லாம் கூட அங்கே போட்டிருந்தாங்க. 6-5 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா பின்ட்ராப் சைலண்ட். அந்த கோவில் இயல்பாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். ஃபேமிலியோடு போயிட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு இடம். எல்லாருமே ஒரு தடவை விசிட் பண்ணக்கூடிய ஒரு அழகிய ஒரு மலை கோவில் இது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை தெரியும் கீழேருந்து பார்த்திங்கன்னா. அது வந்து மேல்முடின்னு சொல்லக்கூடிய பகுதி. அது வந்து கோவிலினுடைய வந்து பார்த்திங்கன்னா சுவாமி பெருமாளுடைய வந்து அரங்கநாதர், அது வந்து கோவில், அதாவது சுவாமியோட தலைப்பகுதி. பாலமலை அரங்கநாதர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்க அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உடல் பகுதி. அப்படியே கீழே வந்தீங்கன்னா காரமடை அரங்கநாதர்னு சொல்லுவாங்க. காரமடை அரங்கநாதர் வந்து பார்த்திங்கன்னா சாமியினுடைய வந்து பாதப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூலோக ரீதியாக மேலே இருந்து பார்க்கும்போது இதனுடைய இயற்கையான அமைப்பு வந்துட்டு அந்த மாதிரி இயற்கையாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றது ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு பூலோக ரீதியான வந்துட்டு ஒரு உண்மை அது.
தென் நந்தகோபால மன்னன் அப்படின்றவர் வந்து சாபம் பெற்ற இடமாகவும் சொல்லப்படுது. பத்ம தீர்த்தம், பாலமலை பத்ம தீர்த்தம் அப்படின்றாங்க. நந்தகோபால மன்னன் வந்து சாபம் நீங்க பெற்றதாகும். இந்த பாலமலை அந்த தீர்த்த குளம் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா பத்ம தீர்த்தம், சாபம் நீங்க பெற்றது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தெப்பக்குளம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. அந்த கோயிலுடைய தெப்பக்குளம் வந்து எப்போவுமே வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், தண்ணி வற்றாத ஒரு குளம் அப்படின்ற சிறப்பு இருக்குது. அதை தான் பத்ம தீர்த்தம் அப்படின்றாங்க. உபதெய்வம்னு சொல்லக்கூடிய மற்ற சுவாமி சன்னதிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கருடாழ்வார்
சன்னதி, தும்பிக்கையாழ்வார் சன்னதி, ராமர், ராமானுஜம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு தனி சன்னதி.
அது மட்டும் இல்லாமல் 2 சுவாமிகள், அதாவது சித்தர்கள் வந்து ஜீவ சமாதியுமே அமைஞ்சிருக்கு. அவங்களுக்குமே ஒரு சின்ன கோவில் வச்சுருக்காங்க.
உள்ள கோவில் வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி ஒரு 500 பீப்புள்ஸ் வந்து நம்ம இருக்கலாம். கீழே அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ், நிறைய ஃபெசிலிட்டிஸு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த கோவிலில் வந்து சிறப்பு பூஜை இருக்குது. யூஸ்வலாக மற்ற நாட்களில் காலையில் 5:30 6 o'clockலேருந்து காலையில் 6 o'clock வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் சுவாமிக்கு அந்த பூஜையும், அதுக்கப்புறம் 12 மணிக்கு சுவாமிக்கு உச்சிகால பூஜை, ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜை வந்து யூஸ்வலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு அன்னதானம் 365 நாளும் வாழை இலையில் சிறப்பான சாப்பாடு வந்துட்டு எல்லா நாளுமே இருக்குது. மற்ற கோவில்லாம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான் இருக்கும். நம்ம பாலமலை அரங்கநாதர் எல்லா நாட்களுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது. நம்ம நார்மல் டேஸ்லேயும் போய் விசிட் பண்ண முடியும். மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை பாருங்கள்.
கோவிலுடைய நிர்வாகம் பார்த்திங்கன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க. கோவிலை வந்து ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக பிரம்மியமாக இருக்குது அந்த கோவில். இயற்கை காட்சி கண்டிப்பாக ஒருத்தர் விசிட் பண்ணுங்கள். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கார் நிறுத்துறக்கா இருக்கட்டும், பைக் நிறுத்துறக்கா இருக்கட்டும், வர்ற வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நல்லா அருமையாக இருக்குது. அந்த போகிற வழியெல்லாம் இயற்கை சூழல் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இது போகிறதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 5 மணி அதுக்குள்ளே போயிட்டு வர்றது சேஃப்டி நமக்கு. ஸ்டெப்ஸ் இல்லை, எல்லாமே நம்ம வந்து வெஹிக்கிள், அதாவது தார் வழி சாலை தான். மொத்தம் போகிற வழியில் 7 ஹேர்பெண்ட்ஸ் இருக்குது. மொத்தம் 7 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர்பெண்ட் வளைவு இருக்கும். காரில், டூ வீலரில் போகலாம். பஸ் ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பஸ் தான் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு கிடையாது. அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு வாகனத்தில் போகிறது ரொம்ப பெட்டர். டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ போகிறது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி. அப்புறம் இந்த கோவிலுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டி மாங்கல்ய வரம், குழந்தை வரம் வேண்டி மாங்கல்ய வரம், அதுக்கப்புறம் வந்து திருமண தடை, அது மட்டும் இல்லாமல் தீராத சாபம் நீங்குவதற்கு, அது போன்ற வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் வந்துட்டு இங்கே வந்து சாமியை வந்து நம்ம மனதார வேண்டிக்கிட்டு போனோம் அப்படின்னா இதெல்லாமே வந்து நிறைவேறதா வந்து பார்த்திங்கன்னா ஐதீகமாக வந்துட்டு நம்பப்படுது. அதை வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ப்ரே பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்காதவங்க நிச்சயமாக இந்த கோவிலை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நம்ம பார்ப்போம். Thank you.